ராணிப்பேட்டை மாவட்டம் சூரிய ஒளி மின்சாரம் வழங்குவதில் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்த அதானியை கைது செய்ய வேண்டும் என சிஐடியு மற்றும் விவசாய தொழிலாளர் சங்கங்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் சிஐடியு, தமிழ்நாடு விவசாய சங்கம் மற்றும் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நாடு தழுவிய பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் விவசாய சங்கத்தின் மாவட்ட தலைவர் டு சிஐடியு மாவட்ட தலைவர் வெங்கடேசன் மற்றும் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் சந்திரன் ஆகியோர் தலைமையில் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கையில், ஒன்றிய அரசு விலைவாசி உயர்வினை கட்டுப்படுத்த வேண்டும், போல் தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும், அரசு துறையில் பணியாற்றும் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை நிரந்தர தொழிலாளர்களாக மாற்ற வேண்டும், அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் மாதம் இருபத்தி ஆறாயிரம் மற்றும் மாதம் பத்தாயிரம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், ஒளி மின்சாரம் வழங்குவதில் பல ஆயிரம் கோடி ஊழல் ஈடுபட்ட அதானியை கைது செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்கள் உள்ளிட்டவை இணைந்து மத்தியில் ஆளும் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அன்பார்ந்த ராணிப்பேட்டை நகர்வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய நண்பர்களே, கட்டுப்படியான விலையினை வழங்கிடுக, வழங்கிடுக என்று சொல்லி போராட்டம் செய்த அதானியை, ஊழல் செய்த அதானியை சூரிய மின்சார திட்டத்தில் அமெரிக்காவில் ஊழல் செய்த இந்தியாவின் மானத்தை, மோடியின் மானத்தை, அதானியை சீரழித்த அதானியை கைது செய், கைது செய்.